வீடு வாழ நலமோடு வாழ எல்லாரும் நல்லா இருக்கும் வணக்கம் நாங்க வரங்க என்னோட பரம்தான் உண்டா ஆகட்டியா அம்மா தம்பி விஜயம் எழுதிங்களா

வணக்கம் என்னம்மா உடம்பு ரெண்டு நாளைக்கு எடுத்துக்கலாமே வணக்கம்ங்க அம்பாள் பிரசாதம் கோவில் திருப்பணிக்காக பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையா கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷங்க ஐயா போயிட்டு வரோம் கொடுங்க போயிட்டு வர பிரசாத் ஆபீஸ்ல எல்லாரும் கொடுத்துட்டு வர சொல்லுங்க ஹலோ ஆமா ராமலிங்கம் தான் பேசுறேன் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்புறமா வாங்க கோவில் திருப்பணிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன கொடுத்தீங்களா ஆமாங்க பதினைஞ்சாயிரம் ரூபாய் சின்ன கிட்ட கொடுத்தாங்க பத்தாயிரம் ரூபாய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் அவர் எடுத்துக்கிட்டாருங்க கண்ணுக்கு இமையா இருப்பான்னு தான் நிர்வாகத்தை கொடுத்த சுமையாயிட்டானே கொஞ்ச நாளா தம்பி போக்கே சரியில்லைங்க இப்படி உங்க தம்பியை பத்தி சொல்றதுக்காக மன்னிக்கணும் என் தம்பியை பத்தி அப்படி எல்லாம் பேசாதீங்க யார் தெரியுமா எப்பேற்பட்டவன் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என்னை விட்டு பிரியணுமேங்கிறதுக்காக பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டான் என் சம்சாரம் இறந்து போனதுக்கு என் மக விஜய்க்கு அவன் தான் தாயா இருக்க அவன் மட்டும் என்ன சித்தப்பா சொன்ன வார்த்தையை தான் கேட்பான் அவன் கூடதான் சாப்பிடுவா அவன் கூடதான் படுப்பான் இந்த அவன் எங்க மாதிரி போயிடுவானு பயமா இருக்கு தம்பிய கொஞ்சம் கூப்பிடுங்க தம்பி ஆபீஸ்ல இல்லீங்க வெளியே போயிட்டாரு ஆபீஸ்ல இல்ல எங்க போயிருப்பாங்க தா என்னைக்குமே உன் காட்டில் மழைதான் அந்த நேரத்தில் வந்தடா என்னடா உன பார்த்து எல்லாரும் ஓடித்தானு அதான் விஜய் ஸ்டாய் என்ன சித்தப்பா புட்டி ரொம்ப கனமா இருக்கு இன்னைக்கு ரொம்ப வசூல் பாத்தீங்களா என்ன மட்டும் விட்டு வந்துட்டீங்களா விடுவானா பார்ல பழைய பாக்கெல்லாம் தீத்துட்டு இன்னைக்கு பூரா விருந்துதான் வா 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 ஈவன் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் மூர்த்தி ஹியர் அடேடே நீங்களா அந்த சொம்பு விஷயம் தானே கவலையப்படாதீங்க பாத்திரம் திருடுன அந்த திருடுன நாங்க எப்படியும் கண்டுபிடிச்சுடுவோம் அது வரைக்கும் என்ன பண்றதா உங்க சொம்புக்கு பையலா பக்கத்து விட்டு ராமசாமியோட சொம்பு உபயோகப்படுத்துங்க நல்லா இருக்கும் வச்சிருங்க டூ ஃபோர் ஃபைவ் டூ எஸ் சார் காஞ்சிபுரம் பெரியவர் பாத யாத்திரிக்காக வந்துகிட்டு இருக்காராம் பந்தோபஸ்துக்காக நான் போய்கிட்டு இருக்கேன் யார் யார் பின்னாலேயோ போறோம் அவர் பின்னால போனா போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும் நான் வீட்டுக்கு போய் குளிச்சிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன் நீங்க எல்லாம் நேரா இங்க இருந்து அங்க வந்துருங்க சரி சார் வர்றதுக்கு முன்னால லாக்கப்ல அப்ல இருக்கிற பூட்டை நல்லா தொங்கி பாருங்க சரி சார் உள்ள இருக்கிற கைதிங்க கம்பிய நீவிக்கிட்டு வெளிய வந்துட போறானுவா சரி சார் ஜாக்கிரத உஷார் அவன் அர்த்தமா போயிட்டு வாங்க சார் உங்கள்ட்ட பர்மிஷனா கேட்டேன்

உண்மையான போலீஸ் கிட்ட மாட்டணும் நம்மள பொடி மாச ஆக்கிடுவான் நட குழப்ப கவனிப்போம் அதேண்ட கூதுற சரி தலைவா இனிமே நீங்க கிழிச்சு உடனே தாண்ட மாட்டேன் ஆஹா இப்போ தாண்டா என் நெஞ்ச நீ தொட்டுட்டேன் ஏய் இதுதான் சரியான ஏரியா எதுக்கு போலீஸ் இருக்காதுன்னு அவங்க தெனாவட்டுல வருவான் மடக்கி மாறு வாங்குற பரிபாஷைய புரிஞ்சுக்க ஒரு கையினா அஞ்சு ரூபா ரெண்டு கையினா பத்து ரூபா நாலு கையினா இருபது ரூபா ஆறு கையினா ஆறு ஆரஞ்சு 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 சாத்துக்குடி கொஞ்சம் சிறுசா இருக்கும் போட்டா மழைக்காவது பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கிருக்கியா என்ன இப்படி கட்டுப்பிட்டீங்க நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது போது ஒரு மார்க் தானே போச்சு ஒரு மார்க் இல்லையா நான் வாங்குறதே ஒரு மார்க் தானே சரி இந்த பங்கு விஷயம் எல்லாம் என்ன நாட்டு நடப்பு தெரியாத மாதிரி கேக்குற தலைவனுக்கு முக்காலு தொண்டனுக்கு காலு சரி நெச போலீஸ் கிட்ட எங்க தப்பா மாட்டிக்கிட்டோம் வாங்குறதுல உங்களுக்கு முக்காலு எனக்கு கால அங்கதான் மாற்றம் தலைவருக்கு காலு தொண்டனுக்கு முக்காலு தலைவருக்கு நாங்கெல்லாம் எப்பவும் மாட்டிக்கவே மாட்டோம் தொண்டர்களை தான் முன்னால தள்ளி விடுவான் நடுற

ஐயாக்கள் ரெண்டு பேரும் எந்த ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றீங்க மாம்பழ ரயில்வே ஸ்டேஷன்ல ஏ ரிப்போர்ட் பண்ண போறியா சென்னையிலேயே பேர் பெற்ற ஈவோன் ஸ்டேஷன் ஐயா ஐயா பேர் என்னங்க இன்ஸ்பெக்டர் மூர்த்தி பேரை கேட்டுடனும் துடை எல்லாம் ஆடுது இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ வரும் எடியா பணத்தை இது கரைப்படாத கரம் அங்க ஹ பல் பழுவிளக்கிட்டே டிபன் சாப்பிடுங்க அது இந்த ஜென்மத்துல நடக்காது நீ வண்டி எடியா டிராபிக் ஜாம் ஆகுதான் அதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டியது வண்டி எடு

சினிமாவளியின் ராமாவலியம் தான் போலீஸை கிண்டல் பண்ணி காமெடி பண்றாங்கன்னா நெஜ வாழ்க்கையிலயும் ஆரம்பிச்சிட்டீங்களா இங்க பாருங்க நான் அசல் ஒரிஜினல் போலீஸ்காரன் ஆமாண்டா இப்பதான்டா போலீஸ் இவரு சேட ஹாக்கி சட்டக்காரங்களுக்கு கலங்கை ஏற்பட்டா கல்லறைக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டோம் ஜாக்கர்தான் யாரு நீங்க கிளற போற வரைக்குமா நீங்க ஒன்னும் சொல்லாத எனக்கு ஒண்ணுமே தெரியாது அவர் தலைவர் வர்ற வருமானத்துல அவருக்கு முக்காளு என யாலு நீங்க குடுக்குறாருடா முக்கால் அவர் குடுங்க உங்களுக்கு கணக்குல ஏதாவது இடிச்சா நான் அப்புறம் வரறப்பாரிடே முடிச்சவர் கொடுத்துருங்க. பாருங்க சார் உங்களுக்கு முன்னாடி இப்படி இப்படிங்கறாரு. சீக்காரிங்கப்பா. இவங்க ரெண்டு பேரும் இழுத்திட்டு போங்க. ரைட். டோ டச். சோ தி வே. கம் ஆன் பிரதர். ஐயோ. கலைதா? கலைதா. கேயா? தம்பி விஜய் வந்து சாப்பிட்டாங்களா வரவே இல்லைங்களே வந்தா தானுங்களே சாப்பிடுறதுக்கு ஐயா கிட்ட ஒண்ணு சொல்லலாம்னு இருந்தேன் இப்படி நடு ராத்திரியில வர்றாங்க அதை உங்ககிட்ட எப்படி சொல்றது மரங்களா இருப்பாங்க நினைச்சேன் ரெண்டு பேரும் பரமரங்களாயிட்டாங்களே கடவுளே பணக்கார வீட்டில் நேரத்துக்கு அவங்களும் சாப்பிட மாட்டாங்க நம்மளையும் சாப்பிட விட மாட்டாங்க என்னையா புலம்பற ஐயா விஸ்வாசா நேரம் ஐயா கிட்ட போய் வத்தி வச்சிடாரு ஐயா ஏதோ என் பசி நான் புலம்புறேன் நீ போ போய் கொட்டிக்க நானா ஐயா சாப்பிட்ட உடனே சாப்பிட்டேன் நீ கொடுத்து வச்சவ ஐயா ஏ பன்னீரு என்ன பண்ணி வச்சிருக்க அப்பா சாப்பிட்டாரா பெருசு படுத்துருச்சா படுத்துட்டாரு நீங்க வாங்க சாப்பிட எனக்கு பசிக்குது உனக்காக நான் சாப்பிடணுமா பெரிசா என்ன பண்ணி வச்சிருக்க போறே மாடு திங்கிற கீரையும் புளிச்ச மோர் இருக்கும் கேட்டா பெரிய சத்துணன்னு பெருசு சொல்லுோம் டேய் நாங்க மோர் பீர் தான் சாப்பிடுவோம் டேய் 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 மது வகையை இங்க வைக்காதடா துத்தில மகான்கள் போட்டாவா இருக்குடா தனி அறையில கொண்டு போய் வை ச இந்த வீட்ல நிம்மதியா தண்ணி அடிக்க கூட முடியல இத்தப்பா டோன்ட் வரை ஒரு நாளைக்கு சொத்து புறவை எனக்கு வரத்தான் போகுது அப்போ உங்க இஷ்டப்படி செய்யுங்க இந்த வீட்டையே தலகுழ மாத்திருவோம் விஜய் ஏ வா இந்த சொத்து நம்ம கைக்கு வந்த உடனே இந்த செட்டப் எல்லாம் மாத்தி இந்த வீட்ல ஒரு மினி பாரே கட்டணும் வெரி குட் அப்பதான் எப்போ நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்